அ.இ.அ.தி.மு.க நிறுவன தலைவர் எம்.ஜி.ஆரின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்படும் இந்த தருணத்தில் ஆண்டுகள் பல கடந்தாலும் மக்கள் மனதில் என்றென்றும் நிலைத்து நிற்கும் மக்கள் திலகத்தின் மகத்துவத்தை அனைவரும் எண்ணி பார்க்கிறோம். மக்களிடையே அளவற்ற மதிப்பும் செல்வாக்கும் எம்.ஜி.ஆருக்கு எப்படி கிடைத்தது என்பது பற்றி ஆய்வு நடத்தினால் எண்ணிலடங்கா தகவல்கள் விரிந்து கொண்டே செல்லும். அதற்கெல்லாம் அடிப்படை ஆதாரமாக திகழ்வது ஏழை எளிய மக்கள் மீது எம்.ஜி.ஆர் கொண்டிருந்த உண்மையான அன்பும் அக்கறையும் தான். இது பற்றிய சிறப்பு செய்தி தொகுப்பு.
புரட்சித் தலைவர் பாரத் ரத்னா எம்ஜிஆர் என்ற மந்திரம் நிறைந்த ஒற்றை வார்த்தை தமிழ் மக்களிடமிருந்து பிரிக்க முடியாத ஆற்றல் பெற்றுள்ளது. இன்றளவும் மக்களிடம் அவருக்குள்ள செல்வாக்கே இதற்கு எடுத்துக்காட்டாகும். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் என்று மக்களால் போற்றப்பட்டவர் எம்ஜிஆர். திரைப்படங்கள் வாயிலாக பொதுமக்களிடம் நல்ல அறிவுரைகளையும் சீர்திருத்த கருத்துக்களையும் பதிய வைத்த மக்கள் திலகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு அக்டோபர் மாதம் அ இ அ தி மு கவை ஆரம்பித்து தமிழக அரசியலில் புதிய அத்தியாயத்தை படைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டுகளில் நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்று தொடர்ந்து மூன்று முறை தமிழக முதலமைச்சராக பதவி வகித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். தமது வாழ்நாளில் தம்மை நம்பி வந்தவர்களை வெறும் கைகளால் திருப்பி அனுப்பியது இல்லை என்பதே எம்ஜிஆர் படைத்த வரலாற்றுப் பெருமை.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே ஏழை எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் நல்ல முன்னேற்றம் கண்டார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியில் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் தந்து அழகு பார்த்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
ஏழை எளியவருக்கு கொடுக்காத உதவி கிடையாது. எங்களுக்கு ஆடுலேருந்து மாடுலேருந்து எல்லாம் கொடுத்தாரு. அந்த காலத்தில் ராமாபுரம் தோட்டத்திலே போய் நாங்கள் எவ்வளோ பயிர் ரொம்ப சாப்பிட்டு வந்திருக்கோம். அவரே தெய்வலோகத்தில் இருக்கார், எங்கள் மனசில் இருக்கார்.
புரட்சித் தலைவரின் ஆட்சிக்காலம் பொற்காலம் என பொதுமக்கள் போற்றி புகழ்கின்றனர். அவருடைய மக்கள் நலத்திட்டங்கள் தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் பயணிக்க வைத்தன. ஏழை மக்களின் அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்வதில் மிகுந்த அக்கறை கொண்டவர் எம்ஜிஆர்.
வந்து எண்பத்தி ரெண்டுலேருந்து ரிக்ஷா ஓட்டுறதுக்கு ஆரம்பித்தேன். அப்போ ரிக்ஷா ஓட்டும்போது எம்ஜிஆர் வந்து லைசன்ஸ் கொடுத்தாரு. எங்களுக்கெல்லாம் ரிக்ஷா ஓட்டு கொடுத்தாரு. நாங்கள் போய் லைசன்ஸ் எல்லாம் முறைப்படி வாங்கின்னு வந்தோம். இது இலவச மின்சாரம் கொடுத்தாரு வீட்டுக்கு ஒத்த விளக்கு. அதேமாரி எல்லாத்துக்கும் காலனி வீடு, மொட்டை காலனி வீடு போட்டு கொடுத்தாரு. மூணு சென்ட் வீடு இடம் கொடுத்தாரு. அவரோட கொள்கை எனக்கு எல்லாமே பிடிக்கும்.
எம்ஜிஆர் வந்து இந்த நாட்டுக்கு வந்து நல்லது செய்தவர். ரிக்ஷா தொழிலாளிங்களுக்கு ச கோட்டு மலை கோட்டு எங்களுக்கு கொடுத்தாரு. அவர் மந்திரியாக வந்து ரிக்ஷாவும் கொடுத்தாரு, சாப்பாடு கொடுத்தாரு. நாட்டுக்கு ரொம்ப நல்லா செய்தவர் எம்ஜிஆர் அவர் தான்.
மீனவ சமுதாய மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு எம்ஜிஆர் செய்த அநேக உதவிகளை மீனவ மக்கள் நெகிழ்ச்சியுடன் நினைவு கூர்கின்றனர்.
எம்ஜிஆர் என்னைக்கு கட்டுமரம் கொடுத்தாரு, வலை கொடுத்தாரு, எல்லாம் பண்ணார், நல்லது பண்ணார். இங்கே ஏரியாவில் மழை எதனா பெஞ்சிட்டாக்கா உடனே ஆளை விட்டு அனுப்பி உடனே ஏரியா ஃபுல்லாக ஆஃபீஸருங்களை விட்டு கணக்கு எடுத்துன்னு வா, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு இந்த வெள்ள நிவாரணம் கொடுன்றாரு.
எம்ஜிஆர்னால் ரொம்ப பிடிக்கும். சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். படகோட்டின்னு ஒரு படம் எடுத்தார். ஃபிஷர்மேனுங்களுக்காக நல்லா வந்து அந்த படத்தை குறித்து காமிச்சு நாங்கள் எப்படி உழைக்கிறோம் அப்படின்னு அவர் அந்த படத்தை எடுத்தார். அது மட்டும் இல்லாத நாட்டுக்கு ரொம்ப நல்லதெல்லாம் செய்திருக்கிறார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவு திட்டம், ஒற்றை மின் விளக்குடன் கூடிய இலவச மின்சாரம், ஏழை எளிய மக்களுக்கான வீட்டு வசதி திட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்கள் பொதுமக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றன. மக்களின் மனதிலிருந்து பிரிக்க முடியாத சக்தியாக திகழ்ந்து வரும் எம்ஜிஆர் இந்த உலகை விட்டு மறைந்தாலும் கோடானு கோடி தமிழ் மக்களின் இதய தெய்வமாக இன்றளவும் திகழ்கிறார். அவருடைய புகழ் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் மக்கள் மனதில் என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்பதே உண்மை.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்றாற் போல பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் பொதுமக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பல திட்டங்களை போட்டு செயல்படுத்தியிருந்தார். இவர் நூறு ஆண்டுகள் மட்டுமல்ல, ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் மக்கள் மனம் எனும் சிம்மாசனத்தில் ராஜாவாக வீற்றிருப்பார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருணுடன் சாலமன்.